ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வட அமெரிக்காவோட உட்டாவில் நூறு மில்லியன் ஆண்டுகள் பழமையான டைனோசர் முட்டை ஓடுகளை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. இது வட அமெரிக்காவோட கிரேட்டேசியஸ் காலத்து வாழ்க்கை முறையை முழுமையாக சொல்லித்தரும் என நம்பப்படுது. இங்கிருந்து புதைப்படிவ முட்டைகளின் ஆறு தனித்துவமான வகைகள் கிடைத்திருக்கு. இதுவரைக்கும் ஒரே ஒரு வகை மட்டுமே இந்த பகுதியில் இருந்ததாக விஞ்ஞானிகள் நம்பிக்கொண்டிருந்திருக்காங்க. வட கரோலினா இயற்கை அறிவியல் அருங்காட்சியகத்தின் தலைமையிலான ஒரு ஆய்வுக்குழு இருபது தளங்களிலிருந்து நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட முட்டையோடு துண்டுகளை சேகரித்திருக்காங்க. முதல்ல இது பார்க்கும் பொழுது சாதாரண பாறைகள் போல இருந்ததாம். இந்த சிறிய முட்டையோடு துண்டுகள்ல இருந்த பண்டைய தடயங்கள் இங்க அருகருகே பல்வேறு அளவிலான விலங்குகள் வாழ்ந்திருக்கலாம் என நம்பக்கூடிய வகையில் இருக்கிறது. அதுவும் இங்கு தாவரங்களை சாப்பிடக்கூடிய டைனோசர்கள் குழுவாக இருந்ததும் தெரிய வந்திருக்கு. வட அமெரிக்காவில் மைக்கோமோர்போலித்தஸ் வகையிலான டைனோசர்கள் கண்டுபிடிக்கப்படுவது இதுவே முதல் முறையாக சொல்லப்படுகிறது. இதற்கு முன்னர் இது ஐரோப்பாவில் மட்டுமே கிடைத்திருக்கு. இந்த புதைப்படிவங்கள் அந்த காலத்தில் டைனோசர்கள் எப்படி வாழ்ந்தது, அது எந்த விதமாக கூடு கட்டி இருக்கும், எப்படி ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டிருக்கும் என்பதை பற்றிய பல்வேறு தகவல்களை கொடுக்கும் என நம்பப்படுது. தொடர்ந்து இந்த முட்டை ஓடுகளை ஆய்வு செய்யும் பொழுது கிரெட்டேசியஸ் காலகட்டத்தை பற்றிய பல்வேறு தகவல்கள் இன்னும் தெரிய வரும் என ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள்.